அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருவெளிப்பாடு புத்தகம் முதல் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. இதோ அவர் மேகங்கள் சூழ வருகின்றார், அனைவரும் அவரை காண்பர், அவரை ஊடுருவ குத்தியோரும் காண்பர், அவர் பொருட்டு மண்ணுலகின் குலத்தார் அனைவரும் மாரடித்து புலம்புவர். இது உண்மை, ஆமேன் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு வரும் அந்த நாளிலே ஆண்டவர் வருகைக்காக தங்களை ஆயத்தம் செய்யாத மக்கள் மாரடித்து புலம்புவார்கள். கடவுள் தங்களுக்கு கொடுத்த ஆசிரிய செல்வங்களை பிறரோடு பகிர்ந்து வாழாமல் அனைத்தையும் தானே அனுபவித்து சுயநலத்தோடு வாழ்ந்த மக்கள், பிறருக்கு நன்மை செய்யாமல் பிறருக்கு தீமை செய்து வாழ்ந்த மக்கள், நன்மை செய்ய சந்தர்ப்பம் கிடைத்தும் நன்மை செய்து வாழ தவறிய மக்கள், நல்ல கனி தராத மரமாக வாழ்ந்த மக்கள் அவர் வருகையின் போது மாரடித்து புலம்புவார்கள். எத்தனையோ முறை மனமாற ஆண்டவர் அழைப்பு கொடுத்தும் அந்த அழைப்பை உதாசீனப்படுத்தி விட்டோமே என்று சொல்லி மாரடித்து புலம்புவார்கள். எத்தனையோ முறை மனமாற சந்தர்ப்பம் கொடுத்தும் ஆண்டவர் கொடுத்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த தவறிவிட்டோமே என்று சொல்லி மாரடித்து புலம்புவார்கள். நீதிமான்களாக நேர்மையாளர்களாக வாழ தவறிய மக்கள் மாரடித்து புலம்புவார்கள். ஆனால் அதே நாளில் நீதிமான்களாக நேர்மையாளர்களாக குற்றமற்றவர்களாக வாழ்ந்த மக்கள் நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு அவரை எதிர்கொண்டு செல்வார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் அவர் வரும் நாளில் மாரடித்து புலம்புகிற மக்களாக இருக்கக்கூடாது. மாறாக அவர் தோன்றும் நாளில் மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு அவரை எதிர்கொண்டு சென்று அவரோடு விண்ணக ராஜ்யம் செல்லக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நீதிமான்களாக வாழ்வோம், நேர்மையாளர்களாக வாழ்வோம், குற்றமற்றவர்களாக வாழ்வோம், நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம், நம் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் வரும் அந்த நாளில் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் நாம் அவரை எதிர்கொண்டு சென்று அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் பிரவேசித்து அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே.
உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, ஆண்டவர் வருகிற அந்த நாளில் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் அவரை எதிர்கொண்டு செல்லுகிற மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் நாங்கள் நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக, குற்றம் அற்றவர்களாக, அனைவரையும் அன்பு செய்து நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதி இவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தி இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.